Hi, welcome to Three Roses Kitchen. இன்றைக்கி நம்ம என்ன செய்ய போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, ரொம்பவே சூப்பரான பால் அல்வா தாங்க செய்ய போகிறோம். எப்படி செய்யறதுன்னு வாங்க வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி ஃபஸ்ட் டைம் நம்ம சேனலை பார்க்குறது இருந்தால் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மறக்காமல் லைக் பண்ணிட்டு உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி மெம்பர்ஸ்க்கு ஷேர் பண்ணிக்கோங்க. வாங்க இப்போ இந்த ரெசிபி எப்படி செய்யுதுன்னு வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். அதுக்கு நான் முந்நூறு எம்எல் பால் வந்து பாத்திரத்தில் ஊற்றி வச்சுருக்கேன். இப்போ ஸ்டவ்வை வந்து ஆன் பண்ணிக்கலாங்க. ஆன் பண்ணிவிட்டு பால் வந்து காயட்டும். இப்போ பாருங்கள், பால் வந்து காஞ்சி நல்லா பொங்கு வர ஆரம்பிச்சிருச்சு. இப்போ பொங்கு வந்து வந்துருச்சுங்க. ஸ்டவ்வை வந்து மீடியம் ஃப்ளேமில் வச்சுக்கலாம். பால் வந்து கொதிக்க ஆரம்பிக்குது பாருங்கள். இந்த டைமில் நம்ம லெமன் ஜூஸ் வந்து பிழிஞ்சு வச்சுருக்கேன். இப்போ அதை வந்து வடிகட்டி சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நீங்கள் லெமன் ஜூஸ் இல்லையே, லெமன் ஜூஸ்க்கு பதில் வினிகர் கூட சேர்த்துக்கலாங்க. இதை சேர்த்துட்டு நம்ம இந்த மாதிரி கை வச்சு கலந்து விட்டுட்டே இருக்கலாம். அப்போ பால் வந்து நல்லா திரிஞ்சு வந்துடும். பாருங்கள், நல்லாவே திரிஞ்சு வந்துருச்சு. இப்போ வந்து ஸ்டவ்வை வந்து ஆஃப் பண்ணிவிட்டு நம்ம இதை வந்து வடிகட்டிக்கலாம். ஒரு பாத்திரத்தில் ஜன்னி வச்சுருக்கேன். இப்போ அதில் ஒரு ஒயிட்டு காட்டன் கிளாத் வந்து சேர்த்துட்டு இப்போ இந்த பாலை வந்து நம்ம அதில் ஊற்றிக்கலாங்க. ஊற்றிட்டு அது தண்ணியெல்லாம் ட்ரை ஆனதுக்கப்புறமா நம்ம இதில் வந்து பச்சை தண்ணி நார்மல் வாட்டர் வந்து ஊற்றி இந்த பன்னீரை வந்து நம்ம நல்லா வாஷ் பண்ணிக்கலாம். ஏன்னா நம்ம அதில் வந்து புளிப்பு தன்மை வந்து இருக்கும், அதாவது புளிப்பு சுவை வந்து இருக்கும். அது போகிறதுக்காக இந்த பன்னீரை வந்து நம்ம வாஷ் பண்ணிக்கலாம். வாஷ் பண்ணதுக்கு அப்புறமா கிளாத்தை வந்து எடுத்துகிட்டு அதில் இருக்கிற தண்ணியெல்லாம் இந்த மாதிரி நல்லா ட்ரை ஆகிற வரைக்கும் புளிஞ்சு விட்டுக்கோங்க. நல்லா டைட்டாக புளிஞ்சு விட்டுக்கோங்க. இப்போ பாருங்கள், நல்லா புளிஞ்சு விட்டாச்சு. நமக்கு பன்னீரும் இப்போ ரெடி ஆயிடுச்சு. மறுபடிக்கும் பாத்திரம் வச்சுட்டு ஸ்டவ் ஆன் பண்ணிவிட்டு நம்ம இன்னொரு முந்நூறு எம்எல் பால் வந்து நான் சேர்த்துக்கிறேன். மொத்தமாக நான் இதுக்கு வந்து அறநூறு எம்எல் பால் தாங்க யூஸ் பண்ணேன். இப்போ பாருங்கள், இதுவுமே காஞ்சி பொங்கு வந்துருச்சு. இப்போ ஸ்டவ்வை வந்து மீடியம் ஃப்ளேமில் வச்சுக்கலாம். வச்சுட்டு பால் வந்து கொதிக்குது பாருங்கள். இந்த டைமில் நம்ம இந்த பன்னீரை வந்து இப்போது சேர்த்துக்கலாம். நல்லா சாஃப்டாக சூப்பராக இருக்குது பன்னீர். இப்போ இது வந்து இந்த மாதிரி உதுத்து விட்டு சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இனிமேல் கை வச்சு நம்ம கிண்டா வந்து ஆரம்பிக்கணும். இந்த பாலெல்லாம் நல்லா ட்ரை ஆகி நல்லா திக்காக வருங்க. அது வரைக்கும் நம்ம கை வச்சு இந்த மாதிரி கிண்டி விட்டுட்டே இருக்கணுங்க.
கண்டிப்பாக இந்த மாதிரி ஒரு ஸ்வீட் ரெசிபியை வந்து உங்கள் குழந்தைங்களுக்கு செஞ்சு கொடுங்க, மிஸ் பண்ணவே மாட்டாங்க. மறுபடிக்கும் மறுபடிக்கும் செய்ய சொல்லி உங்களை வந்து டார்ச்சர் பண்ணுவாங்க. அந்த அளவுக்கு இந்த பால் அல்வா வந்து செம்ம டேஸ்ட்டாக இருக்குங்க. நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ பாருங்கள், நம்ம பால் எல்லாமே நல்லா வற்றி வந்துருச்சு. இன்னுமே நல்லா ட்ரை ஆகட்டுங்க. நல்லா ட்ரை ஆகி வந்துருச்சு. இப்போ இந்த சமயத்தில் நான் சர்க்கரை வந்து சேர்த்துக்கிறேன். பார்த்தீங்கன்னா இது வந்து ரெண்டு டேபிள் ஸ்பூன் சர்க்கரை வந்து இருக்குங்க. அதை வந்து சேர்த்துக்கிறேன். உங்களோட சுவைக்கு தகுந்த மாதிரி நீங்கள் கூட்டவோ குறைக்கவோ பார்த்து சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு நம்ம சர்க்கரை சேர்த்து தான் தண்ணி விட ஆரம்பிக்கும். அது கொஞ்ச நேரம் போகுமே நல்லா வற்றி வந்துருங்க. அடி பிடிக்காமல் பார்த்து நல்லா அடிக்கனமான பாத்திரத்தில் வந்து செய்ய செய்யுங்க. அப்போ தான் அடி பிடிக்காது. இப்போ பாருங்கள், நல்லா திக்காகி வந்துருச்சு. இப்போ இந்த சமயத்தில் வந்து நம்ம இதில் நெய் வந்து சேர்த்துக்கலாங்க. நான் வந்து பார்த்திங்கன்னா ஒன்றரை டேபிள் ஸ்பூன் நெய் வந்து சேர்த்துக்கிட்டேன். கரெக்டாக இருந்தது. நான் எடுத்த பால் அளவுக்கு இது கரெக்டாக இருந்தது. சேர்த்துட்டு இப்போ இதவும் நம்ம நல்லா கலந்து விட்டுக்கலாம். நம்ம ஊற்றின நெய்யெல்லாம் அப்சர்வ் பண்ணி நல்லா சுருண்டு வந்துருங்க. அந்த சமயத்தில் நம்ம ஸ்டவ்வை வந்து ஆஃப் பண்ணிடலாம். இப்போ பாருங்கள், நல்லாவே நம்மளோட பால் அல்வா ரெடியாகி வந்துருச்சு. நல்லா சுருண்டு வந்துருச்சு பாருங்கள். இப்போ வந்து ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். ரொம்பவே சூப்பரான நம்மளோட பால் அல்வா வந்து ரெடி ஆயிடுச்சு பாருங்கள். கண்டிப்பாக நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். ஏதாவது ஒரு சின்ன விருந்து செஞ்சாலும் இந்த பால் அல்வாவை வந்து செஞ்சு கொடுங்க. டேஸ்ட் வந்து மறக்கவே மாட்டீங்க. எல்லாருமே விரும்பி கேட்டு வாங்கி சாப்பிடுவாங்க. கண்டிப்பாக நீங்களும் ட்ரை பண்ணி பார்த்துட்டு உங்களோட கமெண்ட்டை சொல்லுங்கள். Thanks for.